தண்ணி தொட்டிய தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டிய தேடி வந்த கண்ணு குட்டி நான். இந்த மாதிரி நிறைய பேர் தண்ணி தொட்டிக்குள்ள குதிச்சு சாராயத்தை குடிச்சிட்டு இருக்காங்க. பெரிய ஆபத்துங்க. ஏன்னா 37 வருஷமா நான் வந்து இந்த லிவர் பேஷண்ட்ஸ் படுற பாடை பார்த்து ரொம்ப ரொம்ப பரிதாபப்பட்டிருக்கேன். நம்ம வந்து ஒரு quarter whisky, brandy, rum, gin, arrack daily குடித்தாலே 5 ஆண்டுகளில் லிவர் வந்து பாறை மாதிரி ஆயிடுது அப்படின்னு என்னோட ஃப்ரெண்டு ஸ்பெயினில் கண்டுபிடிச்சாரு எப்போ 30 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் இன்னைக்கு 2020 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடல் பருமனாக இருக்கிறவங்க, கல்லீரலில் கொழுப்பு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் டெய்லி ட்ரிங்க்ஸ் எடுத்தாங்கன்னா டெய்லி வேண்டாங்க, வாரத்துக்கு 3 நாள் 2 லார்ஜ் எடுத்தாலே பெர்மனண்ட்டாக லிவர் வந்து சிரோசிஸ் போயிடுது. எத்தனை வருஷத்தில்? 3 ஆண்டுகளில் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் கல்லீரலை பாதுகாப்போம், குடிப்பதை நிறுத்துவோம்.